துளசி கல்யாணம், துளசி விவாகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த துளசி திருமணமானது எந்த நாள் இந்த வருடம் வருது, எந்த நேரத்தில் செய்யணும், எந்த முறையில் செய்யணும், அதுவும் வீட்டிலேயே எளிமையான முறையில் எப்படி செய்வது, அதற்குரிய பூக்கள் என்ன, நெய்வேத்தியம் என்ன, ஸ்லோகம் என்ன, இந்த துளசி திருமணம் செய்வதால் நமக்கு ஏற்படக்கூடிய நற்பலன்கள், அதாவது 8 வகை பலன்கள் இருக்குது. அஷ்ட ஐஸ்வர்யம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த 8 வகை பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு முழுமையாக புரியும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்கள். இந்த துளசி திருமணம் செய்கிறதுனால, அதாவது துளசி செடிக்கும் நெல்லி மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிளையை எடுத்து அந்த கிளைக்கும் திருமணம் செய்வார்கள். இல்லை சாலக்கிராம கல், அதாவது துளசி செடி தாயாக துளசி மாதான்னு நம்ம சொல்லுவோம். நெல்லிக்காய், நெல்லி மரம் அப்படிங்கிறத விஷ்ணு பெருமாளோட அவதாரமாக நம்ம சொல்லுவோம். இந்த நெல்லி மர கிளைக்கும் துளசி செடிக்கும் மகாவிஷ்ணுவாகவும் மகாலட்சுமியாகவும் நாம் பாவித்து திருமணம் செய்யக்கூடியதை தான் நம்ம துளசி விவாகம், துளசி திருமணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை சாலக்கிராம கல்லை விஷ்ணுவாக நினச்சி அதற்கும் நெல்லி மர கிளைக்கு பதிலாக துளசி கல்யாணம் ஒரு சிலர் செய்வாங்க. இப்போ இந்த பதிவில் நம்ம வீட்டிலையே ஒரு துளசி மாடம் நம்ம எல்லாத்து வீட்லேயும் இருக்கும். அந்த துளசி செடிக்கு எப்படி நம்ம திருமணம் செய்வது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த துளசி செடிக்கு திருமணம் செய்கிறதுனால இளம் வயதினர் துளசி பூஜை செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு மனதிற்கு பிடித்தது போல விரைவில் அவங்களுக்கு திருமண வாழ்க்கை அமையும். வாழ்க்கை துணை அவர்கள் மனதிற்கு பிடித்த மாதிரி அமைவார்கள். திருமண தடை விலகும். திருமணம் தாமதமாகிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த துளசி திருமணம் செஞ்சால் கட்டாயமாக சீக்கிரம் திருமணம் நடைபெறும். இந்த வழிபாட்டை செய்வதன் மூலமாக வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளும் துர்சக்திகளும் வெளியேறி வீட்டில் மங்கள நிகழ்ச்சிகள், சுப நிகழ்ச்சிகள் எந்தவித தடைகளும் இல்லாமல் நல்லபடியாக நடக்கும். வீட்டில் செல்வ செழிப்பு மேலோங்கும். எடுத்த காரியங்கள் அனைத்திலையும் வெற்றி கிடைக்கும். அனைத்து விதமான நன்மைகளும் ஏற்படும். இது மாதிரி 8 வகை செல்வங்கள் கிடைக்கும். இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த துளசி செடி வீட்டில் இருக்கிறவங்க இந்த துளசி திருமணத்தை நம்ம பண்ணலாம். துளசி செடியே வீட்டில் இல்லைங்க அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம், கோவிலில் துளசி மாடம் இருக்கு இல்லையா, அந்த துளசி மாடத்துக்கு விளக்கு ஏற்றி வீட்டில் 4 துளசி இலையை வச்சு நீங்கள் பூஜை பண்ணிங்கனாவே போதும். இந்த துளசி திருமணம் இந்த வருடம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது. பொதுவாக இது துவாதசி திதியில செய்யப்படும். கார்த்திகை அல்லது ஐப்பசி மாச துவாதசி திதியில இந்த திருமணம் செய்வாங்க. இந்த துவாதசி திதி எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 2ஆம் தேதி அதிகாலை 3:18க்கு ஆரம்பித்து நவம்பர் 3ஆம் தேதி அதிகாலை 1:43 வரையும் துவாதசி திதி இருக்குது. இந்த துவாதசி திதியில் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த திருமணத்தை செய்வது தான் மிகவும் சிறப்பானதாக சொல்லப்பட்டிருக்கிறது. காலையில் 3 to 6க்குள்ளே நீங்கள் இந்த திருமணத்தை செஞ்சீங்க அப்படின்னா மிக மிக சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படும். இந்த துளசி செடிக்கு பக்கத்தில் நெல்லி மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிளை, அதில் இலையோடு இருக்கணும். அதை பறிச்சுட்டு வந்து அதை நட்டு வச்சு நீங்கள் இந்த துளசி திருமணத்தை செய்யணும். மொதல் நாளே நீங்கள் துளசி மாடம் வச்சுருக்க இடத்த நல்லா சுத்தம் செஞ்சுக்குங்க. அதன் அருகில் இந்த நெல்லி மர கிளையை நட்டு வச்சுக்குங்க. இப்போ நீங்கள் முதல்ல என்ன பண்ணணும், ஒரு வெத்தலை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் சந்தனத்தில் இல்லை மஞ்சளில் பிள்ளையாரை பிடிச்சி வச்சு அதில் மலர்கள் அருகம்புல்லால் அர்ச்சனை செஞ்சு விநாயகரை வழிபட்டுட்டு அதற்கு பிறகு தான் நீங்கள் துளசி செடி இருக்கக்கூடிய மாடத்தை சுத்தம் செய்து மஞ்சள் கலந்த தண்ணீரால் அந்த இடத்துல தெளித்து மாக்கோலம் போடணும். முதல்ல பிள்ளையாரை மறக்காமல் வணங்கிட்டு அதற்கு பிறகு நீங்கள் எதையும் செய்யுங்க. அடுத்தது நீங்கள் ஒரு சுத்தமான செம்பில் சுத்தமான தண்ணியை பிடிச்சி அதில் மஞ்சள் குங்குமத்தை கொஞ்சம் போட்டு சிறிதளவு கலந்து அந்த துளசி செடிக்கு அபிஷேகம் செய்யணும். இப்போ அதற்கு முன்னாடி நீங்கள் மாக்கோலம் போட்டு வச்சுக்குங்க. பக்கத்தில் ஒரு மனைப்பலகையில் பெருமாள் படம், கிருஷ்ணர் படம் இருந்தது அப்படின்னா கிருஷ்ணர் படம், இல்லை சாலக்கிராம கல் இதை வச்சுக்குங்க. இந்த நெல்லி மர கிளை தான் உங்களுக்கு விஷ்ணுவாக இங்கு சொல்லப்படுகிறது. துளசி செடி மணப்பெண்ணாக சொல்லப்படுது. அதனால் இந்த துளசி செடிக்கு சிகப்பு கலர், மஞ்சள் கலர், பச்சை கலர் இதில் இருக்கக்கூடிய பட்டுப்புடவை இந்த மாதிரி புடவையால் நல்லா அலங்கரித்து கொள்ளுங்கள். வளையல், நகை, மாலை, பூ இதெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கிங்க. பூக்கு நீங்கள் தாமரை, மல்லிகை, முல்லை இது போல் வாசமிக்க பூக்களை வச்சு அலங்காரம் பண்ணிக்கிங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணர் படத்துக்கும் நீங்கள் பூக்கள்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கிங்க. பால் பாயாசம், சர்க்கரை பொங்கல், உங்களால் முடிஞ்ச பிரசாதத்தை செஞ்சு வைங்க. பூஜைக்கு தேவையான மஞ்சள், குங்குமம், வெத்தலை பாக்கு இதெல்லாம் நீங்கள் எடுத்து வச்சுக்குங்க. மஞ்சக்கயிறில் மஞ்சக்கிழங்கு கட்டி நீங்கள் எடுத்து வச்சுக்குங்க. 2 குத்து விளக்கு ஏற்றி வச்சுக்குங்க. சுமங்கலி பெண்ணுக்கு கொடுக்கறதுக்கு மஞ்சள், குங்குமம், வெத்தலை பாக்கு இதெல்லாம் நீங்கள் எடுத்து வச்சுக்குங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், துளசி காயத்ரி மந்திரம் இருக்கு இல்லையா, ஓம் துளசியை வித்மகி விஷ்ணுப்பரியை தீமகி தன்னோ விருந்தா பிரச்சோதயாத், இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டு இந்த மஞ்சள் கிழங்கு கட்டி இருக்கக்கூடிய மஞ்சள் கயிறை துளசி தாய்க்கு, துளசி செடிக்கு நீங்கள் கட்டிவிட வேண்டும். அதற்கு பிறகு துளசியோட நாமாவளி எது உங்களுக்கு தெரியுதோ 108 இதை சொல்லி குங்கும அர்ச்சனை செய்ய வேண்டும். தூப தீபமெல்லாம் காட்டணும். 7 முறை வலம் வர வேண்டும். வந்திருக்கக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு நெய்வேத்தியம், அதாவது நீங்கள் வீட்டில் செய்திருக்க உணவு, வெத்தலைப்பாக்கு, மஞ்சள் குங்குமம் வச்சு கொடுங்க. விடியற்காலம் பிரம்ம முகூர்த்தத்துக்குள்ளே நீங்கள் செய்ய முடியல அப்படின்னா ஈவினிங் வந்து சூரிய அஸ்தமனம் ஆன பிறகு இந்த துளசி திருமணத்தை செய்வது சிறப்பு. இது மாதிரி செய்யறதுனால 8 வகையான செல்வங்கள் கிடைக்கும்.